ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் இந்த வார காதல் ராசி பலன் பார்க்க போகிறோம். எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகளுக்குமான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். தனுசு ஸ்ட்ரென்த் கார்டு, மகரம் 8 ஆஃப் ஷார்ட்ஸ், கும்பம் 3 ஆஃப் கப்ஸ், மீனம் குயின் ஆஃப் ஷார்ட்ஸ். ஓகே, இப்போது இந்த நான்கு ராசிகளுக்குமான இந்த வார காதல் ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தனுசு ராசி ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல பொறுமை, ஒரு புரிதல் எல்லாமே ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ உங்கள் பர்சன் கூட சின்ன சின்ன ஈகோ இஷ்யூஸ், ஈகோ கிளாஷஸ் வந்தாலுமே நீங்கள் அதை ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனால் இந்த வாரம் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ பெருசாக எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து நீங்கள் மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து ரொம்ப நல்லாவே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிப்பீங்க. எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக நீங்கள் ஓவர் கம் பண்ணி வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட இந்த வாரம் ஒரு நல்ல ஸ்ட்ராங் பாண்டிங்கை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு புதுசாக ஒரு க்ரஷ் வந்து உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் போய் ஒரு க்ரஷ்ஷை அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு துணிச்சல் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? சில பேருக்கு வந்து பழைய இஷ்யூஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாமல் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணணும் ஒரு அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையும். ஓகே, நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பாஸ்ட் ஹர்ட் எல்லாம் வந்து நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஸோ பாஸ்டில் வந்து உங்களை யாரெல்லாம் ஹர்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே விட்டு நீங்கள் இந்த வாரம் விலகுவீங்க. ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் வரும். நியூ பிகினிங்க்கான ஒரு மூவ் வந்து இந்த வாரத்தில் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரம் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு செலிப்ரேஷன் வைப் இருக்குது. ஓகேவா? உங்கள் பர்சன் கூட நீங்கள் வந்து அவுட்டிங் போகலாம். ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த வாரம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஷிப் லெவல் க்ளோஸ்னஸ் கூட உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு நல்ல கேதரிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பார்ட்னர் கூட நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுற மொமெண்ட்ஸ்லாம் இந்த வாரம் உங்களுக்கு அமையும்னு சொல்கிறாங்க. நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நியூ க்ரஷ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பித்து அது காதலாக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சோஷியல் சர்க்கிள் மூலியமாக அவங்க உங்களுக்கு இந்த வாரம் அறிமுகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசி, குயின் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கிளாரிட்டி அண்ட் ஓப்பன் கம்யூனிகேஷன் இந்த வாரம் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வாரம் எமோஷன்ஸ் ப்ளஸ் ப்ராக்டிக்கல் திங்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க உங்களுக்கு. ஓகேவா? நீங்கள் மேரிட் கப்புளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்க போகிற டிசிஷனை வந்து ரொம்ப லாஜிக்காக எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு டிசிஷனையுமே ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசித்து தான் எடுப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பார்ட்னருக்கு வந்து ரொம்ப உண்மையாக இருப்பீங்க நீங்கள் இந்த வாரத்தில். அது வந்து இனிஷியலி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே அப்புறம் வந்து அதால் ஒரு நல்லது நடக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து ஃபேண்டஸியாக பார்க்குறதுக்கு பதிலாக ரியாலிட்டியை கிளியராக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுதான் சரியான பார்ட்னரை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பேஷன்ஸ், துணிச்சல் அண்ட் ஒரு டீப் பாண்டிங் இருக்கும் இந்த வாரத்தில் சொல்கிறாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாஸ்ட் எனர்ஜியெல்லாம், பாஸ்ட் பேக்கேஜ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணணும், ஒரு ஹீலிங் வேணும், ஃபார்வர்டாக மூவ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் அமையுன்னு சொல்கிறாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் செலிப்ரேஷன், ஃப்ரெண்ட்ஷிப் கூட வந்து உங்களுக்கு லவ்வாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கும், ஒரு கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப லாஜிக்காக இருக்கும் இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன் இதுதான். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரிசனேட் ஆச்சுன்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.